It's about சினிமாலைக்கு இந்த இப்படி விஷயம் பார்க்க போற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு செம ஷாக்கிங்கான ஒரு விஷயம் வந்து நடக்குது. வெளியே ஒரு பக்கம் எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம கானா வினோத்தையும் வாட்டர்மெலன் ஸ்டார் அந்த ஒரு பேரை. இப்போ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டார், அதுக்கப்புறம் நம்ம பார்வதி அண்ட் கலையரசன் அந்த 3 பேரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவை பற்றி. ஸோ ரம்யா வந்து நேற்று வந்து மயக்கம் போட்டு விழுந்தது வந்து ஒரு நடிப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இப்போ அவங்களுக்குள்ளே வந்து வந்திருக்கு. என்ன சொன்னாங்களாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஒரு டாஸ்க் வந்து மாஸ்க் டாஸ்கில் வந்து ரம்யா வந்து அந்த அவுட் ஆகிட்டாங்க கடைசியாக. ஸோ அப்போ வந்து இப்போ சொல்லியிருக்காங்க, நான் நினச்சேன் இந்த மாதிரி நேற்று வந்து மயக்கம் போட்டு எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால என்னை யாரும் பிடிக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்போ இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே வியானா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நீ நடிக்கிறேன்னு தானே நினச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து கரெக்டாக சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க இவங்ககிட்ட. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆமாம் ஆமாம் பயங்கர கேடி ரம்யா பயங்கரமாக நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பேசிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து கூடவே வந்து வினோத்தையும் வந்து சேர்த்திக்கிறாங்க. வினோத் வந்து பயங்கரமாக எல்லாத்தையும் ஏற்றி விட்டு சண்டை வர வைக்கிறதே வந்து வேலையாக இருக்குது, பயங்கரமான ஒரு விஷயம் வினோத்தும் ரம்யாவும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இவங்க 3 பேரும் பேசினாலே வந்து கொஞ்சம் கடுப்பாகிற மாதிரி தான் வந்து லைவில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.